இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஜெயலலிதாவின் தங்கம், வைர நகைகள் உள்ளிட்ட பொருட்களை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர் பாரதி ராஜாவிடம் நாம் கேட்கலாம். வணக்கம் பாரதி ராஜா. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய இந்த தங்க வைர நகைகள் உள்ளிட்ட பொருட்களை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் எப்போ ஒப்படைக்க இருக்காங்க? அதுக்கு என்ன நடைமுறைகள்லாம் பின்பற்றப்படுகிறது பாரதி ராஜா?
தற்போது இந்த சொத்து வழக்குல மொத்தம் நானூத்தி எண்பத்தி ஓரு ஐட்டம்ஸ் வந்து இணைக்கப்பட்டு கர்நாடக கருவூலத்தில் இருக்கு. இதுல நானூத்தி அறுபத்தி எட்டு தங்க வைர நகைகள், அதே போல ஆவணங்கள் என பதிமூன்று இருக்குது. எல்லாம் சேர்ந்து தான் நானூத்தி எண்பத்தி ஒன்னு. தற்போது ஒவ்வொன்றாக அதிகாரப்பூர்வமாக சரி சரிபார்க்கப்பட்டு, என்றால் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கர்நாடக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் போது என்னென்ன இருந்ததோ அதனுடைய தங்க நகைகள் என்றால் அதனுடைய எடை, தரம் ஆகியவை கணக்கிடப்பட்டு வருகிறது. இன்று பிற்பகல் வரை நூற்றி ஐம்பத்தி ஐந்து நகைகள் வந்து சரிபார்க்கப்பட்டு அதனுடைய தரம், எடை ஆகியவை சரிபார்க்கப்பட்டு அதன் தற்போதைய மதிப்பும் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே வீடியோ மற்றும் போட்டோ ஆதாரங்களாக எடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று எவ்வளவு நகைகள் முடியுமோ அவ்வளவும் சரிபார்க்கப்பட்டு அதை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களின் பெட்டியில் வைக்கப்படும். அது சீல் வைக்கப்பட்டு அப்படியே மீண்டும் கர்நாடக கருவூலத்திற்கு அனுப்பப்படும். நாளை மீதமுள்ள நகைகளை சரிபார்த்த பின்னர் ஒட்டுமொத்தமாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்கப்படும். இதெல்லாம் நகைகள் இந்த பிரச்சனை இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் தொடர்பான ஆவணங்கள் இருக்கிறது. அதில் சில குளறுபடிகள் இருப்பதாக இந்த ஆர்டிஐ ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி தெரிவிக்கிறார். அவங்ககிட்டே கேட்போம், சரி என்ன குறைகள் இருக்கு, என்ன அந்த ஆவணங்கள் என்ன பிரச்சனை இருக்கு சார்?
ஆவணத்தின் பிரகாரம் according to the documents, authentic டாக்குமெண்ட்ஸ்னாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் லேண்ட் இது. அந்த அத்தனை லேண்ட்ல வந்துட்டு இப்போ கையிருப்பு வெறும் ஒன்பது நூற்றி நாற்பது ஏக்கர் தான். கையிருப்பு ஒன்பது நூற்றி நாற்பது ஏக்கர் தான். மீதம் ஒரு முந்நூறு ஏக்கர் வந்து டிஸ்பியூட்னு போட்டிருக்காங்க. டிஸ்பியூட் முந்நூறு ஏக்கர் போயிட்டு இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் லேண்ட் வந்துட்டு not in எக்ஸிஸ்டன்ஸ்னு சொல்றாங்க. It is shocking to each and every citizens because the land is belong to ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய லேண்ட்ல வந்து சொன்னாங்க. It is very unfortunate. அது எப்படி தான் இவங்க டிவிஎஸ்சி போது ஆயிரத்தி ஐநூத்தி
கொடுக்க வந்து ஒரு தீர்மானம் பண்ணியிருக்காங்க.
இது நில தொடர்பான ஆவணங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த புடவைகள் இதர பொருட்கள்லாம் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அது சம்பந்தமாகவும் நீங்க டிவிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதிருக்கீங்க, அது என்ன கடிதம், அது அது தொடர்பா சொல்லுங்க.
ஆமா ஆமா, அது பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு விலை உயர்ந்த பட்டுப்புடவைகளும் அப்புறம் ஒரு எழுநூத்தி ஐம்பது காலணிகளும் இப்படி ஒரு இருபத்தி ஏழு ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
பாஸ்கரன் யாருன்னு சொன்னா ஜெயலலிதாவுடன் உதவி.
ஜெயலலிதாவுடன் உதவியாளர் கொடுக்கும்பொழுது தெளிவாக சொல்லியிருக்காங்க, இதில் இது வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம், whenever court requires it is duty to produce before the கோர்ட்னு கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் யாரும் அது கிளைம் பண்ணல. இதுக்காக வேண்டிய நான் டிஜிபி தமிழ்நாடு அப்புறம் டிவிஎஸ்சி அவங்களுக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன். இந்த இந்த பொருட்கள்லாம் இருபத்தி ஏழு பொருள் பொருட்களும் மீட்டு பாஸ்கரன் மீட்டு அரசாங்கத்தை ஒப்படைக்க வேணும்னு கேட்டிருக்கேன். அது இன்னும் அவங்க பதில் கூறல. அதே வேண்டி ஆர்டிஐ கூட போட்டிருக்கேன் நான். கூட சீக்கிரத்தில் அதுவும் முடியும் நான் நம்புறேன் நான்.
ஓகே, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிற நிலையில இந்த நகைகள் அனைத்துமே நாளை ஒப்படைக்கப்பட்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழகத்திற்கு பத்திரமாக கொண்டு வர கொண்டு வருவார்கள். கர்நாடக எல்லை வரை கர்நாடக போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படும். அதன் பிறகு இந்த நகைகளை பத்திரமாக சென்னையில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு செல்வது தமிழக காவல்துறையின் பொறுப்பாக இருக்கும்.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய விவரங்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.